பயனுள்ள tnpsc நடப்பு நிகழ்வு வினா விடைகள் வடிவில் இதோ. டிசம்பர் 8, 2025 நடப்பு நிகழ்வுகள் வினாவிடை. 1. தேசிய மற்றும் சர்வதேச நிகழ்வுகள். கேள்வி 1. உலகின் முன்னணி செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உச்சி மாநாடு உலகளாவிய ஏஐ கூட்டாண்மை குளோபல் பார்ட்னர்ஷிப் ஆன் ஏஐ GPAI 2025ஆம் ஆண்டிற்கான தலைமையை எந்த நாடு ஏற்றுள்ளது? விடை இந்தியா. இந்த உச்சி மாநாடு 2024ஆம் ஆண்டு புது டெல்லியில் நடைபெற்றது. கேள்வி 2. எந்த மத்திய அமைச்சகம் 2025ஆம் ஆண்டை சர்வதேச ஒட்டக ஆண்டாக International Year of the Camelids கடைபிடிக்க ஐக்கிய நாடுகள் சபைக்கு UN பரிந்துரை செய்தது? விடை மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம். கேள்வி 3. தேசிய அளவிலான உத்கர்ஷ் 2025 என்ற நடுத்தர கால வியூக கட்டமைப்பை எந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது? விடை இந்திய ரிசர்வ் வங்கி, Reserve Bank of India -RBI. 2. மாநில மற்றும் தமிழ்நாடு நிகழ்வுகள். கேள்வி 4. தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் எந்த நோயாளிகளுக்கு சிறப்பு பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்க நடமாடும் சர்க்கரை நோய் சிகிச்சை மையங்கள் மொபைல் டயபிட்டிஸ் ட்ரீட்மெண்ட் சென்டர்ஸ் தொடங்கப்பட்டுள்ளன? விடை நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் நோயாளிகள். கேள்வி 5. தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களிடையே வாசிப்பு திறனை மேம்படுத்தவும் பொது அறிவை வளர்க்கவும் பள்ளி கல்வித்துறையால் செயல்படுத்தப்படும் திட்டம் எது? விடை வாசிப்பு இயக்கம், ரீடிங் மூவ்மெண்ட். கேள்வி 6. தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இந்தியாவின் முதல் தகவல் தொழில்நுட்ப முதலீட்டு மண்டலம் IT investment region minus ment region minus ITIR அமைக்கப்பட உள்ளது? விடை காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதி. 3. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். கேள்வி 7. சமீபத்தில் இஸ்ரோ ஏவிய எக்ஸ்போசாட் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? விடை விண்வெளியில் உள்ள கருந்துளைகள் பிளாக் ஹோல்ஸ் மற்றும் நியூட்ரான் நட்சத்திரங்கள் நியூட்ரான் ஸ்டார்ஸ் போன்ற தீவிர வானியல் மூலங்களிலிருந்து வரும் எக்ஸ் கதிர்களை பற்றி ஆய்வு செய்தல். கேள்வி 8. உலக அளவில் அதிகளவில் இணையதள வேகத்தை இன்டர்நெட் ஸ்பீட் கொண்ட நகரங்களின் பட்டியலில் இந்தியாவின் எந்த நகரம் முதல் இடத்தை பிடித்துள்ளது? விடை சென்னை. 4. விளையாட்டு மற்றும் விருதுகள். கேள்வி 9. சர்வதேச டென்னிஸ் அரங்கில் அதிக கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வென்ற இந்திய வீரர் யார்? விடை ரோஹன் போபண்ணா, ரோஹன் போபண்ணா. கேள்வி 10. சாகித்ய அகாடமி விருது 2024 சாகித்யா அகாடமி அவார்டு 2024 வென்ற தமிழ் எழுத்தாளர் யார்? இந்த விருதுகள் டிசம்பர் மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என்றாலும் முந்தைய ஆண்டு வெற்றியாளர் அல்லது சமீபத்திய அறிவிப்புகளை குறிப்பிடலாம். விடை டிசம்பர் மாத இறுதியில் அறிவிக்கப்படும். இந்த நடப்பு நிகழ்வுகள் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேறு ஏதேனும் குறிப்பிட்ட தலைப்பில் நடப்பு நிகழ்வுகள் வேண்டுமானால் அல்லது இவற்றில் ஏதேனும் விளக்கங்கள் வேண்டுமானால் நீங்கள் கேட்கலாம்.